Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் ஆந்திரா ஸ்டைலில் மாங்காய் போட்டு பருப்பு குழம்பு செய்ய போகிறேன். ப்ராசஸ்க்குள்ளே போகலாம். மாங்காய் வந்து இந்த மாதிரி மாங்காய் எடுத்துக்கணும். இது வந்து நல்லா புளிப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மாங்காய் எடுத்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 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 மாங்காய் எடுத்திருக்கேன் நான். ஒரு மாங்காய்க்கு வந்து 200 கிராமு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு வந்து 1க்கு 2 வாட்டி நல்லா கழுவிட்டு மாங்காய் வந்து மேலே இருக்கிற தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அந்த உள்ளே இருக்கிற கொட்டை கூட ஆட் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயம், 3 பச்சை மிளகா, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 table spoon chilli powder add பண்ணியிருக்கேன். சில்லி பவுடர் வந்து உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து உங்களுக்கு வந்து அந்த திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி, அந்த பருப்பு குழம்பு திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 3 விசில் வந்தால் போதும். ரொம்ப அதிகமாக விசில் வைக்கக்கூடாது, கொல கொலன்னு ஆகிடும். ஸோ ஒரு 3 விசில் வச்சா போதும். 3 விசிலுக்கு அப்புறமா பார்க்கலாம். மாங்காய் வந்து பருப்பு மாங்காய் வந்து நல்லா குக் ஆகிடுச்சி. இந்த கொட்டை வந்து நம்ம சாப்பிடும்போது அது சாப்பிட்டா சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். அது மேலே இருக்கிற அந்த பருப்பு அது எல்லாமே சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த டைமில் சால்ட்டு வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தாளிக்கலாம். ஆயிலு, கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுந்து இதெல்லாம் எல்லாமே போட்டு நல்லா தாளிச்சதுக்கப்புறமா இது வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து எங்கள் ஆந்திரா ஸ்டைலு mamidikaya pappuன்னு சொல்லுவோம் நாங்கள். வெரி வெரி டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது புளிப்பாக இருந்தால் தான் டேஸ்டியாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் புளி ஆட் பண்ண தேவையில்லை. இந்த மாங்காவே நல்லா புளிப்பாக இருக்கும். புளிப்பாக இருக்கிற மாங்காவே எடுத்துக்கோங்க. மாங்காய் வந்து நல்லா பச்சையாக இருக்கணும். இப்போ வந்து தாளிக்கும் போது கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பூண்டு, நல்லா நல்லா நசுக்கி பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியில் காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து mamidikaya pappuக்கு ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் வந்து தண்ணி உங்களுக்கு திக்னஸ் அதிகமாக வேணும், திக்னஸ் நல்லா திக்னஸ் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி அப்படியே இருக்கட்டும். இல்லைன்னா தண்ணியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், tasty mouth watering mango pappu ready ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெரி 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 டேஸ்டியாக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் செஞ்சுட்டே இருப்பீங்க. வெரி டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you very much friends for watching my video. Thank you.